சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தமிழக அளவில் 78,000 மாணவ மாணவிகள் யோகாவில் சாதனை. தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி 78 வினாடிகள் இரு கைகளிலும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்து யூனியன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். நாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் 240க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 78,000 மாணவ மாணவிகள் யோகாவில் புதிய உலக சாதனை செய்துள்ளனர். யோகா யோகா அகாடமி சார்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். சுமார் 5 வயது முதலான குழந்தைகள் முதல் கலந்து கொண்ட இதில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி இரு கைகளிலும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்து 78 வினாடிகள் தொடர்ந்து அமர்ந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர்.
நான் வந்து சக்தி சஞ்சனா, யோகா யோகா அகாடமியில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். நாங்கள் எல்லாரும் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 78,000 மாணவ மாணவிகள் 78 வினாடிகள் தேசிய கொடியை பத்மாசனத்தில் அசைத்து வேர்ல்ட் ரெக்கார்ட் படைத்திருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் ஆச்சு?
நாங்கள் ஒரு 3 நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரியான ப்ராக்டிஸ் இருக்கு?
காலையில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்.